எனக்கு உள்ள எப்படி செட்டப் இருக்குன்னு தெரியாது, போய் பாப்பேன். நான் அவுக்குறேன் அம்மா. அதாவது தோசைக்கு அந்த நான் பெருசா அந்த சீனி சம்பல் சாப்பிட்டது இல்லை. சாம்பார், கத்திரிக்காய் கூட்டு அப்படிதான் சாப்பிட்டுருக்கேன். இந்த சீனி சம்பல் வந்து சரியான நல்ல டேஸ்டா இருந்தது. அந்த சீனி
மனுஷன் சேர்த்து ஆழம் பிடிச்சி செய்கிறோம்.
எண்பத்தஞ்சாம் ஆண்டுன்னு சொன்னேன்.
எண்பத்தஞ்சாம் ஆண்டு அவர் போய்.
அம்மா வந்து விறகுல தான் சுடுவா, கூட விறகுதான் வந்து தொண்ணூறு வீதம் செய்வா.
பருத்தித்துறையை பற்றி போனா பெரிய சரித்திரமே இருக்குது. வடை தட்டை வடைண்டா ஃபேமஸ். இந்த லண்டன், கனடா.
சொந்தங்கள் எல்லாருக்குமே வணக்கம். எல்லா ஊருக்குமே வந்து ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு நிறம், சுவை, மனம் எல்லாமே இருக்கும். அது மாதிரி நாங்க இன்றைக்கு எங்க நிக்கிறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா பருத்தித்துறை என்ற ஓடக்கரை என்ற ஒரு இடத்துலதான் நிக்கிறோம். ஓடக்கரை என்று சொன்னாலே உங்களுக்கு உடனே ஞாபகம் வரும். அப்பந்தான் வந்து உங்களுக்கு உடனே ஞாபகம் ஞாபகம் வரும். அது மாதிரி பருத்துறை பருத்துறைன்னு சொன்னா பருத்துறை வடையும் சொல்லுவாங்க, இந்த ஓடக்கரை அப்பத்தையும் சொல்லுவாங்க. மற்றது என்னன்னு சொல்லி சொல்லி பாத்தீங்கன்னா இந்த இது இந்த கடையின் ஒரு ஒரு ஆரம்ப கால வரலாறு. அது என்ன ஓடக்கரை அப்பம்னு சொல்லி எல்லாம் யோசிப்பீங்க தானே. இப்ப இந்த ஓடக்கரை அப்பம் வந்து இப்படியான சின்ன சின்ன கடைகள் வந்து இந்த இதுகள்ல வந்து நிறைய இருக்குது. அது ஏன் வந்தோன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, அதாவது யுத்தத்திற்கு முதலும் சரி யுத்த காலங்கள்லயும் சரி வந்து நிறைய பெண்கள் வந்து கணவரை வந்து இழந்திருப்பாங்க. அந்த டைம்ல பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப பெண்கள் வந்து வெளியில முகம் காட்ட இயலாது, தெரியலாது அப்படின்னு பெண்களுக்கான நிறைய கட்டுப்பாடுகள் இருந்த காலம் என்ற நாடி வந்து பெண்கள் வந்து என்ன செய்யறது, இப்ப இப்ப மாதிரி வெளிநாட்டுல ஆட்கள் இல்ல, அப்ப வந்து வேற தொழில்கள் இல்லைன்னு சொல்லி என்ன செஞ்சு யோசிச்ச வேணும்னு சொன்னா தங்களோட முகத்தை காட்டாமலுக்கு ஏதாவது செய்வோம்னு சொல்லி ஆரம்பிச்சதான் வந்து இந்த அப்ப கடை. இதை பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க உள்ளே இருந்து செய்யறது தெரியாது, வெளியே தான் அந்த தேவையானதை வந்து அவங்க வந்து கேட்க வெளியில கொடுக்குற மாதிரியான ஒரு அமைப்புல தான் வந்து இந்த கடை வந்து இருக்குது. என்னன்னு சொன்னா இப்ப அந்த அவங்களோட பொருளாதார பிரச்சனைகளை வந்து தீர்த்து கொள்றதுக்காக இப்படியான கடையை வந்து தொடங்கி இருக்கணும். இங்க அப்பம் மட்டும் இல்ல, தோசை எல்லாமே இருக்குது. உண்மையா நிறைய பேர் வெளிநாட்டுல இருந்து கூட வந்து சிங்களீஸ் கூட வந்து வாங்கி வந்து சாப்பிடுற வினம். நாங்க இன்றைக்கு அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். நாங்களும் வந்து வாங்கி சாப்பிட போறோம். மற்றது இன்னும் ஒரு விஷயம் வந்து இதை வந்து பரம்பரை பரம்பரையா வந்து செய்து கொண்டு வராங்க. இப்ப அம்மம்மா மகள், அவாட மகள் என்று சொல்லி பரம்பரை பரம்பரையா செய்து கொண்டு வாரினோம். ஆனா இன்னும் இனி என் இதான் வந்து கடைசி தலைமுறையா இருக்க போகுது. ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா என்ன இப்ப வெளிநாட்டுக்கு போறது, நிறைய படிக்கிறதுக்கு வெளிநாட்டுக்கு போறது, மற்றது வந்து எல்லாருமே சுய தொழில் என்று சொல்லி நிறைய முன்னேற்றங்கள் வந்து முன்னேற்றங்கள் என்று சொல் சொல்றதையும் விட நிறைய அப்டேட் வந்து ஆகிக்கொண்டு வரோம். இனி இனி காலத்துல வந்து நாங்க இப்படியான வேலைகளை செய்வோமான்றது வந்து சந்தேகம் தானே. இப்ப இவங்க தான் வந்து கடைசி தலைமுறையா இருக்க போறாங்க. அதனால வந்து நாங்க வந்து அதை ஆவணப்படுத்த வேண்டிய ஒரு தேவை எங்களுக்கு இருக்குது. நாங்க வந்து உள்ள போய் அந்த அம்மாவோட கதைப்போம், சாப்பிடுவோம், என்ன மாதிரி செய்யற அந்த விஷயங்களை வந்து உள்ள போய் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். எனக்கு உள்ள எப்படி செட்டப் இருக்குன்னு தெரியாது, போய் பார்ப்போம். சரி, நாங்க வந்து இப்ப உள்ள போவோம். இப்படி கதவு திறக்கிறது எல்லாமே கூட கொஞ்ச காலத்துல இல்லாம போயிடும். சரி, நாங்க வந்து இப்ப உள்ள போக போறோம். அம்மம்மா ஏதோ கட்டி எல்லாம் வச்சிருக்கா. இங்க வந்து வார நான் அவுக்கிறேன் அம்மா. நான் என்ன வெளிநாட்டுல இருந்து வந்தேனா? நான் அவுக்கிறேன் அம்மா.
ஆ, இது நீங்கள் இருக்கிறது இந்த வாடகை
வேற வீடு. இவேண்ட இவேண்ட வீடு வேற இடத்த இருக்கு.
ஆ, அம்மம்மா வந்து நான் அம்மம்மா வசதியான அம்மம்மாண்டல நினைச்சேன்.
வசதி தான் என்னடா.
உடம்பால வசதி.
சரி, இப்ப வந்து நாங்கள் உள்ள வந்துட்டோம். அம்மா வந்து சரியான பிஸியா இருக்கா, கதைக்க பயமா கிடக்கு. என்ன தொழில குழப்ப கூடாதானே. மெது மெதுவா கதைக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். அம்மா வந்து அடுப்புலையும் சொல்றா, குக்கர்லையும் சொல்றா. ஸ்டைல பாருங்க, இதுல போட்டு பிரட்டி அங்க போடுவா.
தண்ணி தரட்டும் அப்போ தோசை
வெளியால பாருங்க, ஒரு தம்பி ஒரு ஆள் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார்.
போட்டு பேந்து வா ராவுக்கு.
என்னடா அம்மாட்ட நிறைய கஸ்டமர் வந்து எப்படின்னா இந்த டியூஷன் போற பிள்ளைகள் வந்து டியூஷன் முடிஞ்ச உடனே வருவீங்க.
ஆ ராவுக்கு வாங்கோ, வீட்டை கொண்டு வந்து வைக்க.
டியூஷன் முடிஞ்ச உடனே இதை சாப்பிடுதான் போறதான் கூடுதலான பிள்ளைகள் வந்து இதுல சாப்பிட்டு போவேன். நான் இப்பட்ட கால பிள்ளைகள் கூட கொத்து ரைஸ் இல்லாமலுக்கு பாருங்க, இப்பயும் அந்த தோசையை விரும்பி சாப்பிடுற பிள்ளைகளும் இன்றைக்கும் இருக்கிறாங்க. பாருங்க, வெளியால ஒரு சிங்கக்குட்டி இருக்குது.
இடியப்பம் ஐயா ரெண்டு தான் கிடாக்கு முடிஞ்சுது. அப்ப ஓ தோசை கிடாக்கு சுட்டு தரலாம்.
இப்பெல்லாமே மாமா ஸ்டோக் வச்சிருக்கா.
என்ன இப்போ எத்தனை வேணும்? போட்டு வேற பொறுக்கிலோ நிற்க பொறுக்கிலோ? ஆ சரி.
அது முட்டை தோசையில சுடுவாம பாருங்க, ஒரு முட்டையை அப்படி தோசையில ஊத்துவா பாருங்க.
ஆ
முட்டை தோசையை ஒரு முட்டையை உடைச்சு அப்படியே ஊத்துவா தோசையில.
எங்க
பார்க்கவே ஆசையா இருக்கும். நான் வந்து இப்ப சாப்பிட்டேன், நான் மூணு தோசை வாங்கி சாப்பிட்டேன். மூணு தோசை வாங்கி நான் மட்டும் சாப்பிடல, மூணு பேர் சாப்பிட்டாங்க. மூணு தோசை வாங்கி சம்பளம் ஒரு சாம்பார் மாதிரி ஒன்று வச்சிருந்தேன், ஒரு கறி மற்றது தேங்காய் பூ சம்பல், மற்ற ஒரு வெங்காயத்துல அந்த சீனி சம்பல் வச்சிருந்தேன். அந்த சீனி சம்பல் வந்து அம்மா அந்த கைப்பக்கத்தை அடிக்கல, அப்படி டேஸ்டா இருந்தது. தோசைக்கு அந்த நான் பெருசா அந்த சீனி சம்பல் சாப்பிட்டது இல்லை. சாம்பார், கத்திரிக்காய் கூட்டு அப்படிதான் சாப்பிட்டுருக்கேன். இந்த சீனி சம்பல் வந்து சரியான நல்ல டேஸ்டா இருந்தது. அந்த சீனி சம்பல் நாங்க வாங்கி கொண்டு போக போறோம்.
இந்த ஐயா இந்தா அப்பு.
அப்பவும் வாங்கிட்டோம், எல்லாம் வாங்கி கொண்டு போக போறோம்.
அப்பமோ அப்பம் எல்லாம் முடிஞ்சது ஐயா.
நான் லோக்கலா இருக்கேனே.
தோசை தான் கிடாக்கு, சுட்டு தரலாம் வேணுமெண்டா. தோசைக்கு ஆக்கள் நிற்கணும்.
கையில பேர் அம்மாண்ட இப்படி ஒரு பக்கம் இவ்வளவு ஓடுறா, அடுத்த பக்கம் திருப்பி அங்க ஓடுவா.
இது அவிட்டு போட்டால் வராது, பிஞ்சு கொண்டு வரும். மனுஷன் சேர்த்த ஆழம் பிடிச்சி செய்கிறோம்.
எண்பத்தஞ்சாம் ஆண்டுன்னு சொன்னீங்க.
எண்பத்தஞ்சாம் ஆண்டு அவர் போய் சேர்ந்தது.
அவருக்கு எத்தனை வயது? அவர் சாய்க்குள்ள உங்களுக்கு
அவருக்கு இருபத்தொம்பது வயது, எனக்கு இருபத்தி நாலு வயதுன்னு.
உங்களுக்கு அப்ப எத்தனை பிள்ளைகள் இருந்தாங்க?
ரெண்டு பேர், மூத்தவனுக்கு ரெண்டு வயசு, பிள்ளைக்கு ரெண்டாவது பிள்ளைக்கு ஒரு வயசு. ஆ இவள் நேற்று இருந்தாள் உங்களுக்கு முன்னால், அவளுக்கு ஒரு வயது பிள்ளை, பால்வாடி பிள்ளை.
நீங்க ஓ நீங்களாம் அப்ப எல்லாம் ஆக்களை வளர்த்தெடுத்தவே நான் அப்ப சுட்டுதான்.
ஆ என்ன செய்யறது, இதுகளை அதுகளை செய்து பற்றி சுட்டு கடைகளுக்கு ஆரம்பத்தில் பற்றிசும் போண்டாவும் தான் சித்திவினா எல்லாம் போய் கண்டீன்களான்ட்டு நான் பள்ளிக்கூடத்தில், சின்ன பள்ளிக்கூடம் உண்டு. அப்போ படித்த மனையியல் பாடங்களை வச்சுருந்தா அந்த பலகாரங்களை செய்து சோடீட்ஸுகள் செய்து கொண்டு போய் பழகி சித்திவினால கண்டீன்களானுண்டு ஆரம்பம் அதுதான். செய்து இது பிள்ளைகளை வளர்த்து.
ஹஸ்பண்டு
இந்த ஐயா தண்ணி என்ன
என்னென்று கணவர் இறந்தவர்?
அவர் வந்து நெருப்பு காய்ச்சல் வந்து சேர்த்து
இதெல்லாம் பெரிய ஹோட்டல் வழியை பார்த்தா சாப்பாடு கட்டுறதுக்கு ஒரு ஆள், பெரிய பெரிய ஹோட்டல்ல எல்லாம் பார்த்தா நாங்க இப்ப தனி ஒரு ஆளை செய்ய மாட்டோம் தானே, சுடுறதுக்கு ஒரு ஆள், சாப்பிடுறதுக்கு ஒரு ஆள். எவ்வளவு வந்து நாங்க பாக்குறோம், நாங்க எவ்வளவு டிப்ரெஷனா எவ்வளவு கோவமா எல்லாம் இருக்கிறோம் வந்து தனியா.
இந்தாங்க ஐயா
இப்ப பாருங்கன்னா அம்மா தனியா தான் செய்கிறா, மழை மழை சுடுறா, சுட்டு வைக்கிறா, வாசலை போடுறா, கறியை போடுறா, எல்லாத்தையுமே தனியா தான் செய்யறா.
நூற்றி ஐம்பது தாங்க.
காசை வாங்கி வைக்கிறா, மிச்ச காசு கொடுக்குறா, எல்லாமே தனியா தான் செய்கிறா. சரியா இருந்தாலும் அதை வந்து சரியா ஹேண்டில் பண்றாங்க. டைமிங் தான் பாருங்க. ஒரு அவ அங்கால கதைச்சு கொண்டிருந்தாண்டா தோசை வந்து கருகிடும்.
ம்
ஆனா அந்த சரியான நேரத்துல வந்து தோசையை வந்து திருப்பி எடுப்பா.
என்னய்யா? ஓ ஓ ரேட்டு பெருசாக ரேட்டு இல்லை, போட்டு அதில் போட்டு வந்தீங்களா சரி, எத்தனைன்னு சொல்லி போட்டு போய் வேற சரி தரலாம்.
என்ன சொல்லுங்க பாப்போம், அம்மா வந்து டைமிங் முக்கியம். அம்மா வந்து தோசை இதுல போட்டுட்டு அவங்க கதைச்சு கொண்டு இருந்தா இங்க தோசை சிரிச்சிடும். ஆமா, அங்கேயும் கவனிச்சு இங்கேயும் தோசையை வந்து அவக்கு விளங்கும், இந்த தோசைக்கு எவ்வளவு டைம் எடுக்கணும்னு விளங்கும்.
பத்து தரலாம், கிடாக் கிடாக்
அதெல்லாம் சரியா பிரட்டி எடுப்பான்.
பத்து தரலாம் மோனே, கிடாக் காசை தந்துட்டு போனா உங்களுக்கு தோசை ஒரு அரை மணி அதில் வேற இருக்குமா?
பாருங்க கதைச்சு கொண்டுதான் இருக்கா, என்னோட கதைக்கிறா இல்ல, அங்காலதான் ஆள் கஸ்டமர். மற்றது அம்மா வந்து விறகுல தான் சுடுவா, கூட விறகுதான் வந்து தொண்ணூறு வீதம் செய்வா. நிறைய கஸ்டமர் அவசரம் மண்டைக்கெல்லாம் வந்து குக்கரை போட்டு செய்கிறா. மற்றது இந்த தோசை மாவெல்லாம் எங்களை மாதிரி மிக்சி கிரைண்டர்ல அரைக்கிறீங்களா, அவ வந்து எல்லாமே ஆட்டுக்கல்ல அரைச்சு, அதனால தான் அந்த தோசை வந்து தனி டேஸ்டா இருக்கிறது. என்னம்மா
ஓ கூடுதலாக அதுதான் காரணம்.
கூடுதலா அதாங்க, அதான் அந்த காலத்து சாப்பாடு. அந்த அந்த காலத்து சாப்பாட்டுக்கும் இப்ப நாங்கள் எல்லாத்துக்கும் ஒவ்வொன்று தோசை தட்டுறதுக்கு ஒன்று, பிடிக்கிறதுக்கு ஒன்று, மிக்சி ஒன்று.
கிரைண்டர்ன்றாகள் வேந்து
இப்ப அம்மா அந்த ரொட்டி குழைக்கிறதுக்கும் ஒரு மிஷின் இருக்குதா?
அப்பு தேங்காய் பிறகும் இது வந்துட்டு காட்டுனது அந்த மனுஷி ஏக்கோ அந்த என்ன இந்த மனுஷி என்ன ஃபவுண்டேஷன் மனுஷி காட்டுனது
ரொட்டி குழைக்கிறதுக்கு. ஓ ஓ ஓ மற்றது ரொட்டியே வரும் தட்டி பேக்கெட்ல உருண்டை உருண்டையா நாங்க பிடிச்சி தட்டி போட்டு சாப்பிட்டா சரி.
எப்படி? சரி
அவ்வளவுதான்.
இன்னும் கொஞ்ச நாளையில ஃபுல்லாக போடுற மிஷின் வந்துடும்.
அப்படியாம்மா? புள்ள பெறதுக்கு அம்மா மிஷின் அதுக்கு மட்டும் ஒண்ணும் செய்யறாங்க இல்ல. ஆஹ் மற்றது அம்மா பற்றி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுவேன்.
சொன்னவன் வேற போகிறான்.
அம்மா வந்து இப்ப இல்ல, அவ பள்ளிக்கூடம் படிக்கிற காலத்துல இருந்தே வந்து இந்த பலகாரங்கள், இந்த இடியப்பம் அதெல்லாமே செய்யறவ. எங்கேயோ கேன்டீன்ல வேலை செஞ்சாங்க இல்லையாம்மா?
ஓ பள்ளிக்கூடத்தில்
பள்ளிக்கூடத்துல கேன்டீன்ல வேலை செஞ்சவ அம்மா. மற்றது சும்மா ஆள் இல்ல அம்மா, சரியான கெட்டிக்காரி.
சித்தி விநாயகர்.
மேக்ஸ் எல்லாம், மேக்ஸ் இல்ல மெனையியல், தமிழ் சமயம் எல்லாம் நல்லா செய்வா.
ஓ ஆ
எல்லாம் ஏ பிளஸ் தான் எடுப்பாவா.
இவர் யார்?
பட் அந்த சமையலுக்குன்னு சொல்லி ஒரு பாடம் இருக்கு தானே, மெனையியலோ மெனையியல் எல்லாம் அம்மா ஏ பிளஸ் எடுப்பாவா.
ஓ
அப்ப அதுல படிச்சு படிச்சு தானே தனக்கு செய்யணும்னு ஆர்வம் வந்தது. அப்ப செஞ்சு செஞ்சு பார்த்து சரி வந்தா.
அவர் செத்தா போல அதுகளை செய்து நான் முன்னேறணுமென்ற எண்ணம், என்ற பிள்ளைகளை வளர்க்கணுமென்ற எண்ணம் உங்களுக்கு வெறும் தானே உள்ள. அப்படியே செய்கிறோம். வீட்டுக்காரருக்கு சண்முகம்.
சண்முகம் அண்ணேன் அக்கா. சரியா? சரி, இப்ப ஐயா வந்து இந்த கடையில தோசை வாங்க வந்தவர். இப்ப ஐயாட்ட கேட்போம், இந்த ஓடக்கரை அப்பம். ஐயா தோசைக்கு தான் வந்து கஸ்டமர் போல இருக்கு, கேட்போம் என்ன மாதிரின்னு சொல்லி. ஐயா சொல்லுங்க.
பருத்தித்துறையை பற்றி போனா பெரிய சரித்திரமே இருக்குது. வடை தட்டை வடைண்டா ஃபேமஸ். இந்த லண்டன் கனடாண்டா இங்கேருந்து வந்தால் நானும் கூட எங்கள் மக்களுக்கெல்லாம் ஆ வடகம் இப்படியான பருத்தித்துறையை பற்றி சொன்னால் பருத்தி நகரண்டா அது பெரிய அந்த பருத்தியை முந்தி ஏற்றுறவங்களாம் வெளிநாட்டுக்கு இந்த வரமா இங்கேருந்து ஏற்றி விட்றான். அதுதான் பருத்தித்துறை என்று பேர் வந்ததா. இந்த அப்பம்ண்டா இந்த பிஎன் ரோட்டில் அப்பம் பேர் போனான் அப்பம். இப்படி நாலஞ்சு பேர் இருக்காங்க, அவரோட பேர்களை தெரியாது. முட்டையப்பம் அப்படியான பல வகைகள் அப்பம், பாலப்பம். இப்போ இப்போ இல்லாடாமல் அதை சுட வலிக்கிட்டாங்களே. ரெண்டாலும் பருத்தித்துறை அது ஃபேமஸ் ஆனது.
ஆனா அந்த ஓடக்கரை அப்பம் தான்
ஓடக்கரை அப்பம் தோசைண்டா பருத்தித்துறை தான். வடை கூட தட்டை வடை கூட பருத்தித்துறை தான். அதுக்கு ஃபேமஸ் ஆனது பருத்தித்துறை தான். அப்பா தெரியாத போல இருந்தேன் நான்.
வாங்க.
நான் இப்போ ரெண்டு மூணு மாதத்துக்கு பிறகு வரேன். நான் நாக்கிற செல்ல மருந்திலேருந்து சாப்பிடுவார் வேண்டி சில பேர் வேண்டி கொண்டு ஆ நாங்கள் ரெண்டு பேரும் தான்.
இப்ப நீங்க வீட்டை வாங்கிட்டு போறீங்களோ? வீட்டை வாங்கிட்டு போறீங்களோ?
பின்ன டவுனுக்கு ஒன்று லைட் எரியுது கனகாலத்துக்கு அப்புறம். சரி அம்மாட்ட வந்து வேண்டும் தான் வந்தது. வேறு என்ன புரியாது. ம் போலீஸ்காரன் சொல்ல தான் பயங்கர சொல்ல. அது இல்லை இது இல்லை கொண்டு வந்து என்ன ஒரு குறைய சொல்லி ஒரு ஆயிரம் ரூபா பறிச்சே போடுவான்.
தோசை இந்த விலையெல்லாம் உங்களுக்கு ஓகேயா?
ம் ஓ என்ன விலைவாசி தானே, அரிசி விலை மா விலை எல்லாம் விலை எல்லா விலை ஒரு விலை.
இல்ல இப்ப வெளியால எல்லாம் தோசை, வெளியால எல்லாம் தோசை ஒரு தோசை ஐம்பது ரூபாய்க்கு விற்கிது, ஒரு தோசை அறுபது ரூபாய்க்கு.
ஓ ஓ பருத்தித்துறை கடையில் கொமிஷனர் பேங்கு பக்கத்தில் ஒரு தோசை ஐம்பது ரூபா விற்கிறாங்கல்ல.
அம்மா மூன்று தோசை
அம்மாண்டா பரவாயில்ல, அம்மா ஓகே. ஆ நாளைக்கு அம்மா நானும் பத்து பேருக்கு சொல்லி விடுவேன். அம்மா ஒரு இங்கே கீழாக நிற்கணும், டோக்கன் கொடுத்தா அம்மா நிற்பேன். இல்லைங்க தேன் படி தான் நீங்கள் வேண்டாம் உனக்கு கொண்டு சொல்லிக்க என்ன.
அம்மாட தோசையும் நல்லா இருக்கு, விலையும் குறைவு தானே.
ஓ விலையும் குறைவு நல்லா இருக்கும். வேறு என்ன பிள்ளை? ம் வேறு சொல்கிறதுக்கு அளவுக்கு இல்லை.
என்ன அட இனிமேல் அடுத்த முறை வந்து சொல் சொல்கிறேன் தோசை எப்படி இருக்கு. இப்போ தேங்காய் கூட அம்மா நூறுரூவா போட்டுது.
அப்ப சாப்பிட்ட நீங்க? ஆ சரி, இப்போ எங்கட நாட் நாட்டுல பொருளாதாரத்தை பத்தி
நாடு கெட்டு போயிருக்கு. எவன் வந்தாலும் அவன் தான், அவன் வந்தாலும் அவன் சிங்களவன் தானே. எங்களை ஆக்களை போய் பட்டியலை பட்டியலை பண்ணி கொண்டு பேசாம வந்து வாயை மூடிக்கொண்டு இருக்க வேண்டாம்.
யார் வந்தாலும் உங்களுக்கு ஒரு பிரியோசனம்.
காசு ஒரு பிரயோஜனமே இல்லை. இப்படியே சாக வேண்டிய கடைசி பட்சத்தில் சுப்பமடம் சுடலை தான் போகணும். இப்போ எழுபத்தொண்டாச்சு எனக்கு, இனிமேல் போக வேண்டியா என்னடி பிள்ளை? ஆ எழுபத்தொண்டு நான் இருபதுல மாதிரி பண்ணிக்கிட்டேன்.
இல்ல.
என்ன
அந்த காலத்துல
அப்போ வீட்டில் அந்த காலத்தில் இல்லை, ஆறு பேரில் கடைசி கடைக்குட்டி. ம் வேலைக்கும் திருமணம் முடிச்சாச்சு. என்ன செய்யற எம்பியாச்சும் முடிச்சாச்சு.
இப்ப பொருளாதாரத்தை பத்தி சொல்லுங்க. வெயில் பொருளாதார
பொருளாதாரமே நாலஞ்சு போய் இப்போ நாடு நாடு நாங்கள் எல்லாமே கடன்காரன், சீனாக்காரனு கடன்காரனாக நிற்கிறோம். உண்மையா இல்லையா? எல்லாரும் வீட்டில் இருக்க ஒவ்வொரு அத்தனை பேரும் கடன்காரன்.
கடங்கார இந்த வரியல் நாட்டுல
வரி எல்லாம் என்னது எல்லாமே தான். இங்கே பாருங்க, அவன் தேங்காவிலேருந்து உடஞ்சி போச்சு மோட்டர் சைக்கிள். ஐம்பதாயிரம் வேணும் இந்த சாமான் எடுக்கிறாங்க. உண்மையில பாருங்க அங்கே. இப்போ பயந்து பயந்து வந்தான் வீட்டுக்காரி இந்த ரெக்கார்டு எடுக்க வந்தான், பிளட் ரெக்கார்டு.
இந்த ஜாமான்
அதுக்கு அளவு உள்ளே ஓடி பொறுத்துக்காரன் பிடிச்சான்னா அப்புறம் ஆயிரம் ரூபாயில் இல்லை இது இல்லை, கண்ணாடி இல்லை,
வெயில் காணுமா?
வெயிலோ அப்போ அப்போ என்ன அப்படி ரெண்டு மாதம் வந்து ஆள் முடிஞ்சாங்க. என்னம்மா நாடு எங்கே உரைகிற
என்ன குறையுமென்று சொல்றாங்களே, இந்த அஞ்சாம் மாசத்தோட குறையுமாமன்ற மாதிரி சொல்றாங்க.
இப்போ இந்த இது இல்லை, இன்னும் சொல்கிறவங்களே இல்லை.
காண்டாவரம் அக்கினி நாள்
காண்டாவனம் துவங்கி இப்போ ரெண்டோ மூணு நாள் தானே. அப்போ இப்போ சொல்லவா வேணும்? கிணத்துல தண்ணி இல்லை, கரண்ட்டு கட் பண்ணிடுறான், கரண்ட் அடிக்கடி எல்லாம் பிரச்சனை தான்.
இல்ல.
நாடே கெட்டு போய் நிற்குது மக்கள்.
சரி ஐயா, நீங்க நல்லா கதைக்கிறீங்க, நன்றி ஐயா.
ஓ ஓ.
சரி மகளே, நாங்க வந்து காணொலியை முடிச்சு கொள்ற நேரம் வந்துட்டு பாத்தீங்கன்னா எல்லாமே பார்த்திருப்பீங்க. அம்மா எப்படி தோசை சுடுறா, அம்மா எப்ப எவ்வளவு காலமா தோசை சுடுறா, அவ அந்த நுணுக்கங்கள் என்ன, மற்றது பாத்தீங்கன்னு சொன்னா எப்படி வந்து இந்த ஓடக்கரை அப்பம் வந்து சிறப்பானது. வேற நாங்க சில விஷயங்கள் பார்த்திருக்கோம். இப்ப ஓடக்கரை அப்பம் பற்றி கஸ்டமர்ஸ் சில பேர் வந்து சொன்ன விஷயங்களையும் பார்த்திருக்கிறோம். மற்றது என்னன்னு சொல்லி சொன்னா இந்த இப்படி கூட்டுல வந்து ஏன் வந்து அப்பம் சுடுற வேணும்ன்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து நான் உங்களுக்கு இந்த காணொலி தந்திருக்கிறேன். தொடர்ச்சியா வந்து இப்படி வித்தியாசமான காணொலிகளை பாக்குறதுக்கு வந்து எங்கட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நாங்க போடுற வித்தியாசமான காணொலி எல்லாத்தையுமே வந்து உங்களால பார்க்க முடியும்னு சொல்லிக்கொண்டு நன்றி.